PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பொதுவாகவே கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது அந்த ஈசிஆர்ல போனீங்கன்னா வச்சுக்க, அந்த கோவளத்துல ஸ்டார்ட் பண்ணி அந்த மகாபலிபுரம் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்க, அங்க இந்த இடம் ஆளவந்தார்_நாயக்கர் அறக்கட்டளைக்கு சொந்தமான இடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. அவ்வளோ பெரிய லேண்டு. அந்த லேண்டு எதுக்காகனா அங்க கோயில் திருப்பணிக்காகவும் அப்புறம் வந்து வன்னியர் சமூகத்தோட கல்விக்காகவும் அந்த இடம் வந்து பயன்படணும். அது மூலியமா ஒரு வருமானம் வந்து வன்னியர் சமூகத்துல ஏழ்மை நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு நீங்க வந்து கல்வி உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அந்த அந்த இடத்தோட இது வந்து ஆளவந்தார்_நாயக்கர் அவர்கள் வந்து உயிலா எழுதி வச்சிருந்தாரு. இதை வந்து பல வருடங்களாகவே இந்து அறநிலைத்துறையாகட்டும், அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கிற ஒரு சில பிரைவேட் ப்ராப்பர்ட்டி ஆளுங்களாகட்டும், அதுக்கப்புறம் ஒரு சில பொது அமைப்புகளாகட்டும் பல்வேறு ஆக்கிரமிப்புகள் வந்து அந்த இடத்துல பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்க போகும்போது தெரியும், பல்வேறு ஆக்கிரமிப்புகள் வந்து அந்த இடத்துல இருக்கு. இது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியா பார்த்தா தமிழக அரசும் சரி, ஏதாவது ஒரு திட்டத்தை நாங்க அறிவிக்கணும்னா அந்த இடம் தான் எங்களுக்கு வந்து கண்ணு ஊத்தினே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கடைசியா வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து கடல்நிறை குடிநீராக்கம் திட்டத்தை வந்து அவருடைய லேண்ட்ல தான் எடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்துல வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இடத்துல வந்து சர்வதேச திரைப்பட மையம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். வன்னியர் சமூகத்துல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு கிளம்பவே அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டு இப்போ வந்து பூந்தமல்லிக்கு வந்து மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த இடத்துல வந்து கடல்நீர் குடிநீராக்கத்து போற திட்டம் அப்படின்னு பேரு மூணாவது ப்ராஜெக்ட் ஏதோ ஸ்டார்ட் பண்ண போய் அந்த இடத்துல வந்து நிலம் கையகப்படுறதுக்கான அனைத்து வேலையும் வந்து பண்ணியிருக்காங்க. சேகர் பாபு என்ன பண்றாருன்னு தெரியல. ஏன்னா இந்து அறநிலைத்துறை அமைச்சர் வந்து அவர் தானே. ஏன்னா அந்த லேண்ட் எல்லாமே இந்து அறநிலைத்துறையோட கட்டுப்பாடுல தான் இருக்கு. அவர் வந்து ஏதாவது எதிர்ப்பு தான் தெரிவிக்கணும். ஏன்னா திமுக கூட இருக்கிறதால, திமுக அமைச்சருங்கிறதால அப்படியே ஒத்து விடுவார் அவரும். ஒரு சமூகத்தை அந்த ஹைகோர்ட்டோட 1912ன்னு நினைக்கிறேன் அந்த இடத்த அந்த ஆண்டுல வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு ஒன்று போட்டு இந்த லேண்ட் என்ன பண்ணலாம் பார்த்தா ஏழ்மையா இருக்கிற அதாவது அவரு ஒரு மெயின் இது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 3 கோயில் இருக்கு. அந்த 3 கோயிலுக்கு வந்து பிரசாதம், அதாவது அந்த பூஜைகள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது எழுதி வச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த லேண்டு வந்து அதிக அளவுல வந்து வன்னியர் மக்களோட கல்விக்காக நீங்க செலவிடப்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் அந்த ஹைகோர்ட்டை வந்து தீர்ப்புல சொல்லியிருந்தாங்க. இதை வந்து தொடர்ச்சியா மீறும் வகையில அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு ஆக்கிரமிப்பு, ஏதாவது அரசு ப்ராஜெக்ட்னா அந்த இடத்துல தான் பண்ணணும், இது மாதிரி தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸியா சாலையை போடும்போது கூட அந்த இடத்துல வந்து லேண்டை வந்து கையகப்படுத்திருக்காங்க. இது மாதிரி பல்வேறு சுரண்டலுக்கு ஆளாகப்படுகிறது அந்த ஆளவந்தார் நாயக்கரோட லேண்டு நிலம் வந்து பல்வேறு சுரண்டலுக்கு ஆளாக்கப்பட்டு விட்டதுன்னு நம்ம சொல்லலாம். அந்த இடத்துல ஏகப்பட்ட பிரைவேட் பார்ட்டிலாம் அந்த இடத்துல வந்து நிறைய பேர் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கானுங்க. அதை வந்து பிடுங்கிறதுக்கு வக்கீல் இந்த அறநிலைத்துறைக்கு. பல்வேறு ஆக்கிரமிப்புலாம் அந்த இடத்துல இருக்கு. நீங்க போய் அந்த ரோட்லலாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அவருடைய நிலத்தை வந்து இது மாதிரி 4 பங்கா துண்டு போட்டுக்கின்னு. ஆனா உண்மையில பார்த்தீங்கன்னா அந்த அதாவது ஆளவந்தார் நாயக்கரோட உறவினர்கள் இருக்காங்கல்ல, அவரோட ரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்கள், அவருக்கு தங்கச்சி பசங்க, அது மாதிரிலாம் அவருக்கு கல்யாணம் ஆகல, அவரோட தங்கச்சி அது மாதிரி அவங்களாம் இருக்காங்க. அவங்களோட பசங்களாம் இன்னமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மை நிலையில தான் இருக்காங்கங்க எல்லாருமே. அங்க இப்படி மிக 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 ஏழ்மை நிலையில இருக்காங்க. அந்த குடிசை வீட்டுல தான் இருக்காங்க. சாதாரண நிலைமையில தான் அந்த குடும்பம்லாம் இருக்கு. அவ்வளோ பெரிய ஏக்கர் சொத்துக்கு அதிபதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கோடி, அந்த சொத்தே பல லட்சம் கோடி போவோம். அவ்வளோ பெரிய சொத்துக்கு அதிபதியோட ரத்த சொந்தங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மை நிலையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது நீங்க பண்ணீங்கன்னா பண்ணலை. ஆனா கண்ட கண்ட ஆளுங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அனுபவிச்சுட்டு இருக்கானுங்க. இது வந்து இந்த அறநிலைத்துறை வந்து எந்த ஒரு இதுவுமே எதிர்ப்புமே தெரிவிக்கல. அதே மாதிரி இந்த ஐயா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் மாதிரி எழுதியிருக்காரு. நீங்க வந்து இது மாதிரி தொடர்ச்சியா ஆளவந்தார்_நாயக்கர் நிலத்தை வந்து அரசு பயன்பாட்டுக்காக எடுத்திருக்கீங்க. அந்த எவ்வளவு நிலம் எடுத்தீங்களோ அதே அளவு நிலம் வந்து அரசு நிலம் வேற எங்கேயாச்சும் வந்து ஆளவந்தார்_நாயக்கர் அறக்கட்டளைக்கு வந்து நீங்க கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு வந்து வேறு விதமான விளைவுகளை வந்து நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம அந்த நிலம் வந்து அது மூலியமா ஒரு வருமானம் வந்து வன்னியர் சமூகத்தோட மிக மிக பிற்படுத்தப்பட்ட நிலையில இருக்கிற வன்னியர் சமூகத்துக்கு வந்து நீங்க வந்து அந்த கல்வி செலவுக்கு பயன்படுத்தணும், அந்த மாணவர்கள் கல்வி செலவுக்கு வந்து நீங்க வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து இன்னைக்கு ஐயா வந்து ஒரு அறிக்கையா வெளியிட்டு அதை வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு கடிதமா எழுதியிருக்காரு. இதை வந்து தமிழக அரசு வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து கன்சிடர் பண்ணி இந்த இடத்துல கண்டிப்பா ஒரு வன்னியர் சமூகத்துக்கு கல்விக்கு உதவுற மாதிரி நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அதுல வருமானம் வந்து வன்னியர் சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி, கல்விக்கு முக்கியமா பார்த்தீங்கன்னா கல்விக்கு வந்து பயன்படுற மாதிரியான ஒரு திட்டங்களை கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். தொடர்ச்சியாக அவருடைய நிலம் வந்து நீங்க சுரண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்குண்டான எதிர்வினையை வந்து வன்னியர் சமூகத்துக்கு வந்து மிக பலத்த எதிர்ப்போடு நீங்க சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய அளவில் போராட்டமும் நடத்த தயாராகவும் இருக்காங்க. இதை நீங்க நினைவில் கொண்டு அந்த லேண்ட்ல இருந்து வர வருமானம் வன்னியர் சமூகத்தோட கல்விக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்லி நன்றி, வணக்கம்.